السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: وأقل الضحك فإن كثرة الضحك تميت القلب. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்தாலும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வழி நடந்த அத்துணை சஹாபாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக நாட்களில் சிறந்த நாளான இந்த ஜும்மா நாளன்று அல்லாஹ்வை தொழுது வணங்குவதற்காக விரைவாக பள்ளிவாசலுக்கு வருகை புரிந்திருக்கிற நம் அத்துணை நபர்கள் மீதும், இனி இந்த அல்லாஹ்வின் சன்னிதானத்தை தேடி வருகிற அத்துணை இஸ்லாமிய நல் உள்ளங்கள் மீதும் ஸலாத் எனும் கருணையும் சலாமினும் ஈடற்றமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்னத்தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மட்டும்தான். அந்த இஸ்லாம் மார்க்கத்தில் வாழ்கிற நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே வஃபாத்தாகக்கூடிய பாக்கியத்தை நம் அத்துணை பேருக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் நம் இறைவன்.
இறைவன் ஒருவன்தான், அவன் நமது இறைவனான அல்லாஹ் மட்டும்தான். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். அல்லாஹ் மாபெரும் நிஅமத்தாளன், மாபெரும் பரக்கத் பொருந்தியவன். அதுவும் மனிதர்களை படைக்கிற விதத்திலே அல்லாஹ் உடைய நிஅமத்தை ஒருவன் அறிய வேண்டும் என்றால் தன்னை அறிந்தாலே போதும், தன் உடல் அமைப்புகளை அவன் சிந்தித்தாலே போதும், அல்லாஹ் எவ்வளவு பெரிய நிஅமத்தாளன், எவ்வளவு பெரிய பரக்கத் பொருந்தியவன் என்பதை நாம் கண்டுகொள்ளலாம். அதனால்தான் திருமறையில் அல்லாஹ்வே சொல்கிறான், மனிதர்களை படைத்ததில் அல்லாஹ் பரக்கத் பொருந்தியவனாக மாறிவிட்டார். ஒருவன் தன் உடல் அமைப்பை சிந்தித்தாலே போதும், அல்லாஹ் எப்படிப்பட்ட நிஅமத்தாளன், அல்லாஹ் எப்படியெல்லாம் பரக்கத்தை தந்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். மனித உடல் அமைப்புகளில் அவ்வளவு நிஅமத்துகள் இருக்கிறது. மனித உடலில் இருக்கிற ஒரு உறுப்புக்கு ஈடாக இந்த உலகத்தில் நீங்கள் எதை செய்து கொண்டு வந்தாலும் ஈடுகட்ட முடியாது. இன்றைக்கு மருத்துவம் சொல்கிறது, ஒரு மனிதனின் உடல் உறுப்புகள் எண்பது உறுப்புகள் ஒரு மனிதனுக்கு இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எழுபத்தி எட்டு என்று மருத்துவம் சொன்னது. இன்ற மருத்துவ நவீனம் அது வளர வளர இன்றைக்கு எண்பது உறுப்புகள் என்று மருத்துவம் சொல்கிறது. ஒரு மனிதனுக்கு அவன் உடம்பில் அல்லாஹ் தஆலா எண்பது உறுப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த எண்பது உறுப்புகளுக்கு ஈடாக அதை சரிகட்டுகிற விதத்தில் எதையாவது ஒன்றை ஒரு மனிதனால் உருவாக்க முடிந்ததா? இதுவரைக்கும் மனித மருத்துவ விஞ்ஞானம் தோற்று போய் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் தஆலா கொடுத்த உடல் உறுப்புகள் அளவிற்கு சீராக நீண்டு பயணிக்கக்கூடியதாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறதா என்றால் இன்றைக்கு மருத்துவ விஞ்ஞானம் அதில் தோல்வியைத்தான் கண்டிருக்கிறது. மனிதன் உடைய உடலில் மட்டும் ஏழு ட்ரில்லியன் நரம்புகள் ஓடுகிறது. அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய நிஅமத்தாளன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நரம்பு சுரண்டு கொண்டாலோ, ஒரு நரம்பு வீக்கானாலோ, ஒரு நரம்பு துண்டித்தாலோ அதை சரிகட்டுகிற விதம் எவ்வளவு கஷ்டம் என்று நம் அத்தனை பேருக்கும் தெரியலாம். ஒரு மனிதன் உடம்பில் மட்டும் அல்லாஹ் தஆலா உயிரணுக்கள் என்று முப்பது ட்ரில்லியன் உயிரணுக்களை, செல்லுகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் பாக்டீரியாக்கள் மனித உடம்பில் இருக்கிறது. ஏன் சர்வ சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் நாம் உணர்வோடு கலந்திருக்கிற சிரிப்பும் அழுகையும் கூட எவ்வளவு பெரிய நியமத் தெரியுமா? இன்றைக்கு சிரிக்க முடியாத மனிதர்கள் இருக்கிறார்கள். அது ஒரு நோயாகவே பார்க்கப்படுகிறது. அழுவது பல நோய்களுக்கு நிவாரணமாக இருக்கிறது. அந்த அழுகையை வருவதற்காக இன்றைக்கு மருத்துவம் என்ன செய்கிறது? நிறைய வேலைப்பாடுகளை செய்கிறது. அதனால் தான் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், அன்னஹு அல்ஹக வ அப்கா. இந்த மனிதர்களை சிரிக்க வைப்பதும் அவனை அழுக வைப்பதும் நான் தான் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான். சிரிப்பும் அழுகையும் கூட அல்லாஹுவால் இயக்கப்படுகிறது. அந்த இயக்கப்பட்ட அல்லாஹுவின் சிரிப்பும் அழுகையும் கூட மனிதர்களுக்கு மாபெரும் நியமத்தாக இருக்கிறது. ஒருவன் அழுகிறான் என்றால் நம் உடம்பில் கண்ணீர் சுரப்பிகளும் லாக்ரிமால் கிளான்ஸ் என்கிற சுரப்பி சுரக்க வேண்டியது இருக்கிறது. பல ஹார்மோன்கள் செயல்பட வேண்டியிருக்கிறது. அப்படி செயல்பட்டால் தான் ஒரு மனிதனுக்கு அழுகை வரும். அப்படி அழுகை வந்ததா வந்துவிட்டது என்றால் மன அழுத்தத்தை குறைக்கிறது அழுகை. அழுகை கண்ணை பாதுகாக்கிறது. கண் தரி கண் சரியாக செயல்பட அந்த அழுகை என்பது காரணமாக இருக்குது என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்கிறது. சிரிப்பு, ஒருவன் சிரிக்க வேண்டும் என்றால் அட்ரினல் சுரப்பியும் நிறைய ஹார்மோன்களும் செயல்பட வேண்டியிருக்கிறது. அப்படி செயல்பட்டால் தான் ஒரு மனிதனுக்கு சிரிப்பே வரும். அப்ப எவ்வளவு அல்லாஹ் தஆலா நம்முடைய உடம்பில் நிஅமத்துகளை வைத்திருக்கிறார் என்று பாருங்கள். உடலிலே அறுநூறுக்கும் மேற்பட்ட தசைகள் இருக்கிறது. தசைகள் அறுநூறுக்கும் மேற்பட்ட தசைகள் இருந்தாலும் ஒரு மனிதன் அழுக வேண்டும் என்றால் நாற்பத்தி மூணு தசைகள் செயல்பட வேண்டும். நாற்பத்தி மூணு தசைகள் செயல்பட்டால் தான் ஒரு மனிதன் அழுகுவான். அதே போல ஒரு மனிதன் சிரிக்க வேண்டும் என்றால் பதினேழு தசைகள் செயல்பட வேண்டும். செயல்பட்டால் தான் ஒரு மனிதன் சிரிக்கவே முடியும். அப்ப அல்லாஹ் தஆலா நம்மளை ஒவ்வொரு நாளும் சில நேரங்களில் கணங்களில் அழுகிறோம், பல நேரங்களில் சிரிக்கிறோம். எவ்வளவு பெரிய நிஅமத் என்று பாருங்கள். ஒரு மனிதனுக்கு இந்த நாற்பத்தி மூணு தசைகள் செயல்படவில்லை என்றால் ஒன்று குறைவு ஏற்பட்டாலும் அவனுக்கு அழுகை வராது. அழுகை வருவதற்காக இன்றைக்கு விஞ்ஞானம் என்ன செய்கிறது? மருத்துவத்தை, மருந்துகளை தயாரிக்கிறது. ஒரு மனிதன் சிரிக்க வேண்டும் என்றால் பதினேழு தசைகள் செயல்பட வேண்டும். அதில் ஒன்றோ ரெண்டோ செயல்படவில்லை என்றால் அவன் சிரிப்பதை நாம் கண்ணால் பார்க்க முடியாது, அவனுக்கு சிரிப்பு வராது. அப்ப நாம் அழுகிறோம் சிரிக்கிறோம் என்றால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய நிஅமத்தை நமக்கு தந்திருக்கிறான். நம் அழுகையும் சிரிப்பும் இஸ்லாத்தில் எந்த அளவிற்கு போதிக்கப்படுகிறது தெரியுமா? எந்த ஒரு மதத்திலும், எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயத்திலும், எந்த ஜாதியிலும் சரி, இப்படிப்பட்ட கொள்கைகள் போதிக்கப்படவில்லை. இஸ்லாத்தில் போதிக்கப்படுகிறது. ஒரு மனிதனின் அழுகையும் சிரிப்பும் எதை உணர்த்த வேண்டும், எதற்காக அவன் அழுக வேண்டும், எதற்காக சிரிக்க வேண்டும், சிரிப்பு எந்த வரையறைக்குள் இருக்க வேண்டும் என்பது கூட இஸ்லாம் அழகாக சொல்லித் தருகிறது. அதனால்தான் சாப்பிடுவதையோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் உடம்பில் இருக்கிற நாம் செயல்படுகிற எல்லா செயலையும் அல்லாஹ் தான் செயல்படுத்துகிறேன் என்று சொன்னாலும் இதை குறிப்பிட்டு சொல்கிறார். மனிதனை சிரிக்கவும் அழுகவும் நான் தான் வைக்கிறேன் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். ஏன் அல்லாஹ்வே சிரித்ததாக, அல்லாஹ்வே சிரிக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஹதீஸ்களை போதித்தார்கள். அபி சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாளை மறுமை நாளில் மூன்று பேரை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான், பெருமிதத்தோடு சிரிக்கிறான், அவர்களின் தியாகங்களை நினைத்து புன்முறுவல் பூக்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதர், அவர் மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது நஃபிலான வணக்கங்களை எழுந்தரித்து தொழுதவர், அவரை பார்த்து பெருமிதத்தோடு அல்லாஹ் சிரிக்கிறார். இன்னொருவர் இன்னொரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்படுகிற பொழுது அவரவர்கள் தொழுகைக்காக அணி அணியாக வந்து நிற்கிறார்களே, அந்த மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். என்னை வணங்கவா என்று நான் சொன்னதற்காக நீ வந்து நிற்கிறாயே, உன்னை பார்த்து நான் கௌரவத்தோடு கண்ணியத்தோடு சிரிக்கிறேன் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், பெருமையாக சிரிக்கிறார். இன்னொரு கூட்டத்தை பார்த்து சிரிக்கிறான். அல்லாஹ்விற்காக எதிர்த்து போராடுங்கள் என்று போருக்கு அழைப்பு சொன்ன பொழுது அந்த அழைப்புக்கு ஏற்று எந்த மனிதர்கள் போருக்காக அணி அணியாக நின்றார்களோ அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வும் சிரிக்கிறான். இன்னொரு முறை பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதன் நிலை கண்டு அல்லாஹ் சிரிக்கிறான், அல்லாஹ் கடவாய்ப்பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிக்கிறான் என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் அல்லாஹ்விற்கு உடல் உறுப்புகள் இருக்கா என்று நாம் இங்கே ஆராயக்கூடாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அந்த மனிதரை கௌரவப்படுத்துகிறான் என்று அர்த்தம். அந்த மனிதர் யார் என்றால், பயணத்திற்காக சென்ற நபர், பயணத்தில் இருக்கிறார். இருக்கிற நபர் என்ன செய்கிறார், அந்த மனிதர் தன்னுடைய பயணத்துக்கு தேவையான பானங்கள், உணவை கொண்டு சென்றிருக்கிறார். கடுமையான வெயில், ஒரு பாலைவனம், அது நிழலுக்காக ஒரு மரம் மட்டும் நிற்கிறது. பயண களைப்பு, அந்த மரத்துக்கு அருகில் வந்து ஜாமான்களை எல்லாம் வாகனத்தை நிறுத்தி வைத்துவிட்டு உணவை தண்ணீரையும் அங்கு வைத்துவிட்டு தூங்குகிறார். தூங்கி எழுந்திருத்து பார்த்தால் அவருடைய ஜாமான்கள் எல்லாம் காணவில்லை. பதறி போய் தேடுகிறார். உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, வாகனம் இல்லை, தேடுகிறார். அந்த பாலைவனத்தை தேடி தேடி அவர் களைப்புக்குள்ளாகிறார். மீண்டும் அதே மரத்தில் வந்து களைப்பில் தூங்கி விடுகிறார். களைப்பில் தூங்கியவர் களைப்பு நீங்கி எழுந்திருக்கிறார். எழுந்திருத்து பார்த்தால் அவருக்கு முன்னே அவருடைய வாகனமும் உணவும் நிற்கிறது. எல்லா பயண தேவைகளும் அவருக்கு முன்னாடி வந்து நிற்கிறது. பார்க்கிறார். சந்தோஷத்தில் என்ன செய்கிறார்? அல்லாஹ் நமக்கு இதை தந்து விட்டானே, நம்மளை பாதுகாத்து விட்டானே, நமக்கு தேவையானதை தந்து விட்டானே என்ற சந்தோஷத்தில் அவர் என்ன செய்கிறார்? கை கையை உயர்த்தி அல்லாஹ்வை பார்த்து சொல்கிறார், அல்லாஹ்வே, நீ என் அடிமை, நான் தான் உன் எஜமானன் என்று சந்தோஷத்தில் உளறி விடுகிறார். நீ அடிமை, நான் தான் உன்னுடைய எஜமானன் என்று ஒருத்தன் சொல்லிவிடுகிறான். உளறி சந்தோஷத்தில் சொல்லிவிடுகிறார். அவரை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். என்னடா இப்படி சொல்லிட்டியே, உளறிட்டியே. அல்லாஹ் அதை பார்த்து சிரிக்கிறான். சிரித்து விட்டு சொல்கிறான், இந்த வார்த்தைக்காக, சந்தோஷ உளறலுக்காக நான் சிரித்தேன், உன் பாவத்தை மன்னித்தேன் என்று அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் சிரித்ததாக வரலாறு இருக்கிறது, பெருமானார் சிரித்ததாக வரலாறு இருக்கிறது. பெருமானார் ஒருவர் ஓடி வந்தார். சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சுலைமான் என்கிற ஒரு சஹாபி, ஏழ்மையான சஹாபி வந்தவர் சொன்னார், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, ஒரு தவறு செய்து விட்டேன், நான் அழிந்து போய்விட்டேன் என்று சொன்னார். என்னதான் உனக்கு ஆனது, என்ன தவறை செய்தார் ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, நோன்பு வைத்திருக்கிற நிலையிலே நான் என்னுடைய மனைவியோடு நான் தாம்பத்திய உறவு கொண்டு விட்டேன், நான் அழிந்து போய்விட்டேன், என்னை அல்லாஹ் அழித்து விடுவான், ஒரு பாவத்தை செய்து விட்டேன் என்று கதறுகிறார். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பதறாதே, ஒன்றுமில்லை, பரிகாரம் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும். என்ன பரிகாரம்? ஒரு அடிமையை நீ உரிமையிட்டால் போதும். அவர் சொன்னார், நானும் ஏழ்மையானவன், என்னிடத்தில் இங்கே அடிமைகள் இருக்கிறார்கள், என்னால் முடியாது. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அப்படியா, ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு வைக்க முடியுமா? நீ செய்த பாவத்திற்கு இதுதான் பரிகாரம். அவர் சொன்னார், நானும் ஏழ்மையானவன், ரொம்ப ரொம்ப பலகீனமானவன், என்னால் முடியாது என்றார். அடுத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அப்படியா, அறுபது ஏழைகளுக்கு நீ உணவளிக்க முடியுமா என்று கேட்டார். அந்த சஹாபி சொன்னார், நானோ ஏழ்மையானவன், என்னால் எப்படி அறுபது பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியும்? ரசூலுல்லாஹ் அமைதியாக இருந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு ஏவினார்கள், பைத்துல் மாலுக்கு சென்று ஒரு மூட்டை நிறைய பேரித்த பழங்கள் இருக்கிறது, அதை கொண்டு வா. கொண்டு வந்த கொண்டு வரப்பட்டு விட்டது. அதை எடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சுலைமானே, இதோ இருக்கிறது பேரித்த பழங்கள், இதை ஏழைகளுக்கு நீ என்ன செய்து விடு, தர்மம் செய்து விடு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அவர் சொன்னார், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, என்னை விட இந்த உலகத்தில், இந்த நாட்டில், ஊரில் யார் ஏழ்மையானவன் இருக்கிறான்? இந்த ஊரிலே நான் தான் பரம ஏழை, இதை நானே எடுத்துக்கிறேனே. இந்த மதினா என்கிற நகரத்தில் ஏழ்மையானவர்கள் என் குடும்பத்தை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் இந்த பரிகாரத்துக்கு ஏழைக்கு கொடுன்னு சொன்னீங்களே, அந்த ஏழை நானாக இருக்கக்கூடாதா? எனக்கே கொடுத்துருங்களேன். அவர் செய்யணும் பரிகாரம், அவர்கிட்ட பொருள் இல்லை, ரசூலுல்லாஹ் பொருள் கொடுக்குறாங்க, அதை ஏழைகளுக்கு கொடுனா நானே ஏழை தான், எனக்கு கொடுத்துருங்க அப்படி நின்னாரா இல்லையா? ரசூலுல்லாஹ் பார்த்து கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு செஞ்சார், சிரித்தார்கள். நன்றாக கலகலவென பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், சரி போ, அது உனக்கே எடுத்துக்கோ, உன் குடும்பத்துக்கு செலவழிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. பாத்தீங்களா மனிதர்களை எப்படி இருக்கிறாங்க? அவன் செய்த பாவத்துக்கு பரிகாரத்துக்கு உண்டானதை அவனே எடுத்துக்கிறான் பாருங்களேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து விட்டே சொன்னார்களா. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள், புன்முறுவல் புரிந்தார்கள், கடவாய் தெரியும், கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்திருக்கிறார்கள். அப்படியான வாழ்க்கை வாழ்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி உண்டு, தவறு இல்லை. அதே நேரத்தில் இஸ்லாம் சிரிப்புக்கு ஒரு வரையறையை சொல்கிறது. சிரிப்பு ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. ஏளன சிரிப்போ கேலி சிரிப்போ மற்றவர்களை கண்ணிய குறைவு ஏற்படுத்தி சிரிக்கிற அந்த சிரிப்புகளோ போலி சிரிப்புகளோ இதுவெல்லாம் இஸ்லாத்தில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. எவ்வளோ புன்முறுவலாக இருந்தாலும், கடவாய்ப்பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிக்கிற சிரிப்பாக இருந்தாலும் அதுவும் ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்கிறது, ஃபல்யல்ஹகு கலீலா, நல்லடியார்களே குறைவாக சிரியுங்கள், வல் யபுகு கசீரா, அதிகமாக அழுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறார். சிரித்து வாழலாம், சிரித்து மகிழ்வோடு வாழலாம், ஆனால் அந்த சிரிப்பு ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும். அது இஸ்லாம் என்ன செய்து நமக்கு ஆழமாக கற்றுத் தருகிறது. பெருமானார் சொன்னார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு, அபூ ஹுரைரா, உனக்கு மட்டுமல்ல என் சமுதாய மக்கள் அத்தனை பேருக்கும் இந்த உபதேசத்தை செய்கிறேன். என்ன தெரியுமா? வாக்கிலில் லஹ்க, குறைவாக சிரியுங்கள், குறைவாக சிரியுங்கள். ஏன் தெரியுமா? ஃபஇன்ன கஸ்ரத்துல் லஹ்க், அதிகமா சிரிக்கிறவன் இருக்கிறானே அவருடைய உள்ளம் மரணித்து விடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதிகமாக சிரிக்கிற மனிதர்கள், எல்லாவற்றையும் விளையாட்டாக, தமாஷாக, கேலியாக எடுத்துக் கொள்பவர்கள், அவர்கள் உள்ளங்கள் மரணித்து விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சிரிப்பு, சந்தோஷம் ஒரு வரையறைக்குள் இருக்க வேண்டும். இன்றைக்கு நவீன உலகம் சொல்லலாம், சிரியுங்கள் சிரியுங்கள், சிரித்தால் நல்வாழ்வு உண்டாகும். ஆனால் இஸ்லாம் அதை ஆமோதிக்கவில்லை. குறைவாக சிரிக்க சொல்கிறது இஸ்லாம், அதிகமாக அழச் சொல்கிறது இஸ்லாம். அழுவது என்பது தோல்வி நினைத்தோ, சிலர் செய்த துரோகத்தை நினைத்தோ, அல்லது நமக்கு ஏற்பட்ட பலவீனத்தை நினைத்தோ, துன்பத்தை நினைத்து அழுவதை இஸ்லாம் சொல்லவில்லை. அழு, அந்த அழு புகழுக்குரிய அழுகையாக இருக்க வேண்டும். அந்த அழுகு, அந்த அழுகை உங்களுக்கு பல அந்தஸ்துகளை உயர்த்த வேண்டும். அப்படிப்பட்ட அழுகையை அழச் சொல்கிறது இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே நிழலே இருக்காது, அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் மட்டும்தான் இருக்கும். அந்த அர்ஷுடைய நிழலில் ஏழு பேருக்கு மட்டும் நான் நிழல் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். அந்த ஏழு பேரில் ஒருவர் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு ஒரு மனிதர் தக்கரல்லாஹு ஹாலியன், தனிமையில் அல்லாஹ்வை நினைக்கிறார், அல்லாஹ் கொடுத்த வாழ்க்கையை நினைக்கிறார். ஃபஃபாலத் ஐனாஹு, அவரை அறியாமலே அவருடைய கண்கள் கண்ணீரை சொருகுகிறது, கண்ணீர் ஓடுகிறது. தனிமையில் அல்லாஹ்வை நினைத்து அழுகிறார். அந்த மனிதருக்கு என்னுடைய நிழலை நான் தருவேன் என்றார்கள் என்று அல்லாஹ் சொல்வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப தனிமையில் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற உபகாரத்தை நினைத்து நாம் அழ வேண்டும். இன்றைக்கு நாம் ஜும்மா தொழுதுட்டு போனோம் என்றால் வீட்டில் சாப்பாடு இருக்கிறது, அழகான தட்டில் நமக்கு சாப்பாடை வைக்கிறார்கள் நம்முடைய குடும்பத்தார்கள், மனைவி, மக்கள். எத்தனை பேருக்கு சாப்பாடு இல்லை, நினைத்து அழுக வேண்டும். காசாவிலே நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஒருவேளை தண்ணீருக்காக, ஒரு டம்ளர் தண்ணீருக்காக, ஒரு ரொட்டிக்காக அவர்கள் படுகிற பாடுகள், அதை சிந்திக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானே, நாம் எவ்வளவு பெரிய உபகாரத்திற்கானவர்கள், எவ்வளவு பெரிய நல்வாழ்க்கை கொடுக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதை நினைத்து அழுக வேண்டும். அப்படி அழுகிற மக்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? நாளை மறுமையிலே தண்ணீரை அல்லாஹ் தருகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொருவர் அந்த அழுகை அல்லாஹ்விடத்தில் புகழுக்குரிய அழுகை. ஒருவர் மன் பகா ஹஷ்யத் மின் தன்பின் கஃபரலஹு, தான் செய்த பாவத்தை நினைத்து மனமுருகி அழுகிறார். அந்த அழுகைக்காக அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னித்து விடுகிறார். நம்முடைய பாவங்களை நினைத்து நாம் அழுக வேண்டும். எவ்வளவு பாவங்களை செய்கிறோம், கொஞ்சமா நஞ்சமா, எவ்வளவு பாவங்கள். ஒரு நாளைக்குள் எழுந்திருத்து ஒரு பொய்யாவது பேசிவிடுகிறோமே, ஒரு மனிதனை கேலியாக அவமானப்படுத்தி விடுகிறோமே, ஒரு மனிதனை சொல்லால் செயலால் காயப்படுத்தி விடுகிறோமே.
எவ்வளோ கெட்ட அமல்கள், எவ்வளோ பாவங்களை நாம் செய்கிறோம். அந்த பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தில் மனம் உருக வேண்டும். இறைவா, நல்வாழ்க்கை கொடுத்த இறைவா, உனக்கு நான் மாறு செய்கிறேனே, நீ சொன்ன கட்டளைகளை எடுத்து நடக்க முடியாமல் பாவங்களுக்கு நான் அடிமையாகிவிட்டேனே. அழுக வேண்டும். அந்த அழுகை நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் வந்தார் ரசூலுல்லாஹ்விடம், மன் நஜா, வெற்றி எங்கு கிடைக்கும் என்று கேட்டார். வெற்றி எதில் கிடைக்கும் என்று கேட்டார். நான் வெற்றி பெற வேண்டும் வாழ்க்கையில், எது எனக்கு தேவை என்று கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபபுகி அலா ஹதியத்திக், நீ செய்த தவறுகளை நினைத்து அழு. பாவங்களை அல்ல, தவறுகள், நம்மளை நம்ம நம்மளை நாம் அறியாமல் செய்கிற சில தவறுகள், அந்த தவறுகளுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் நாம் அழுதோம் என்றால் நம் வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா வெற்றியை தருகிறார். அப்ப இந்த அழுகை நமக்கு வாழ்க்கையில் இம்மையிலும் நாளை மறுமையிலும் வெற்றியை தருகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யலிஜுன் நார் ரஜுலுன், ஒரு மனிதரை நரகத்தின் புகை தீண்டாது, நரகத்தினுடைய தூசு கூட தீண்டாது, ஜுவாலை கூட தீண்டாது. எந்த மனிதன் தெரியுமா? பகா மின் ஹஷ்யத்தில்லாஹி ஹத்தா யஊதல் லபன ஃபில் ضرர். ஒருவர் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுகிறார். நாம் பாவங்களை செய்து விட்டோமே, நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வியை கேட்பானே, எவ்வளவு பாவங்களை செய்து விட்டோம் நாம், எத்தனை பேரை ஏமாற்றி இருக்கிறோம், எத்தனை பேரை மோசடி செய்திருக்கிறோம், எத்தனை பேருடைய வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறோம். அந்த பாவங்களை நினைத்து ஒருவர் அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? அச்சத்தால் அழுகிறார், மறுமை நாள் பயத்தால் அழுகிறார். அந்த மனிதரு அந்த மனிதரை அல்லாஹ் தஆலா என்ன செய்ய மாட்டான், நரகத்தின் ஜுவாலை கூட தீண்டாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பார். பெருமானார் அழகாக சொன்னார்கள், கறந்த பால் இப்படி மடுவுக்குள் திரும்பாது. பாலை கறந்து விட்டோம், கறந்த பாலை மீண்டும் மடுவுக்குள் செலுத்த முடியும் செலுத்த முடியுமா? அதுபோலத்தான் அல்லாஹ்வின் அச்சத்தால் ஒரு மனிதர் அழுது விட்டார் என்றால் அவர் நரகமே செல்ல முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப நாம் என்றைக்கு நாம் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுதிருக்கிறோம்? அல்லாஹ்வை பயந்து என்றைக்கு அழுதிருக்கிறோம்? எத்தனையோ முறைகள் தொழுகையை தவற விட்டுட்டோமே, நல் அமல்களை செய்யாமல் விட்டுட்டோமே, எத்தனையோ பாவங்களை செய்திருக்கிறோமே, அல்லாஹ் கேட்டால் என்ன பதில் சொல்ல போகிறோம் என்று நினைத்து நாம் அழுதிருக்கிறோமா? அப்படி அழுதோம் என்றால் அந்த அழுகையின் காரணமாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? நரகத்திலிருந்து ஈடேற்றத்தை நமக்கு தருகிறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், உன்னுடைய அச்சத்தால் அழுகிற மனிதர்களுக்கு நீ என்ன கூலி கொடுப்பாய் என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுகிற மனிதர்களுக்கு நீ என்ன கூலி கொடுப்பாய்? அல்லாஹ் சொன்னானா, அவர்களுக்கு என்ன கூலி தெரியுமா? அவருடைய முகத்தில் நரகத்தினுடைய ஜுவாலை கூட தீண்டாது. இன்னொன்று என்ன தெரியுமா? நாளை மறுமை நாளை மறுமை நாளில் நிம்மதியாக அவர்கள் தான் இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப அல்லாஹ்வின் பயத்தால் அச்சத்தால் நாம் அழுக வேண்டும். நாம் செய்த தவறுகளுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக நாம் கண்ணீரை சொட்ட வேண்டும். அந்த கண்ணீர்கள் என்ன செய்கிறது என்றால் நமக்கு இம்மையிலும் வெற்றியை தருகிறது, நாளை மறுமையிலும் வெற்றியை தருகிறது, நரகத்திலிருந்து ஈடேற்றத்தை தருகிறது, நிம்மதியான வாழ்க்கை நாளை மறுமையில் தருகிறது, சொர்க்கத்தையும் தந்துவிடும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்றைக்கு வெறும் சந்தோஷம் மட்டுமே குறிக்கோள் என்று வாழ்கிறோம் அல்லவா? வாழ்க்கை முழுக்க நான் ஹாப்பியாகவே இருக்க வேண்டும், இது ஒரு எய்மாக வைக்கிறோம் இல்லையா? நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு இளைஞர் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்தார். ஒரு மூன்று இளைஞர்கள் உட்கார்ந்து எதையோ அவர்கள் பேசி நன்றாக சிரிக்கிறார்கள். அந்த பக்கம் போனாங்க ஹசன் பஸ்ரி என்கிற இறைநேசர். அவங்க அந்த இளைஞர் கூட்டத்தை பார்த்து கேட்டாங்க, யா புனைய, என்னுடைய மகனே, ஹல் ஜுஸ்த அல சிராத், நாளை மறுமையில் சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம் இருக்கிறது அல்லவா, அதை கடந்து விட்டாயா என்று கேட்டார்கள். இப்படி சந்தோஷமா கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிக்கிறாயே, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து விட்டாயா என்று கேட்டார்கள். அப்ப அவர் சொன்னார்கள், அந்த இளைஞர்கள், லா, இல்லை. அடுத்து ஹசன் பஸ்ரி இறைநேசர் கேட்டார்கள், ஹல் தபையன லக இலல் ஜன்னத்தி தஸீரு அம் இலன் நார், நீ நரகத்திற்கு செல்வாயோ அல்லது சொர்க்கத்திற்கு செல்வோமோ என்கிற விளக்கம் உன்னிடத்தில் கொடுக்கப்பட்டு விட்டதா? நீ சொர்க்கத்திற்குள் தான் செல்வாய் என்ற பட்டயத்தை வாங்கி வந்திருக்கிறாயா? இல்லை. இளைஞர்கள் சொன்னார்கள், இல்லை. அப்ப ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார்கள், ஃபஃபீ மஹாதல் லஹ், அப்ப ஏன் சிரிக்கிறாய்? சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம் கடக்க வேண்டியிருக்கிறது. நாளை மறுமையில் நாம் சொர்க்கத்திற்கு போவோமா நரகத்திற்கு போவோமா என்கிற கேள்வி நம்மிடத்தில் இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது எப்படி இவ்வளவு சந்தோஷமாக சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அந்த இறைநேசர் கேட்டதாக வரலாறு இருக்கிறது. அந்த கேள்வி நமக்கும் தான். அளவு கடந்து சந்தோஷத்தில் இருக்கிற நாம், அளவு கடந்து இன்பத்தில் கடவாய் பற்கள் தெரியும் அளவிற்கு சிரிக்கிற நாம், அந்த ஒரு கண நேரத்தில் சிந்திக்க வேண்டும். சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலத்தை கடந்து விட்டோமா? சொர்க்கத்திற்கு நீ செல்வாய் என்ற சர்டிபிகேட் நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டதா? மறுமையில் நரகத்திற்கு போக மாட்டோம் என்கிற சர்டிபிகேட்டை நாம் வாங்கி வந்திருக்கிறோமா?
சிந்திக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லலாம், சிரித்தால் பல நோய்களுக்கு அதுதான் மருந்து என்று சொல்லலாம். சிரியுங்கள், எல்லா விதமான நோய்களும் கடந்து போகும் என்று சொல்லலாம். ஆனால் இஸ்லாமிய உலகம் எது சொல்கிறது தெரியுமா? சிரியுங்கள், குறைவாகச் சிரியுங்கள், அதிகமாக அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுங்கள், அதுதான் இம்மைக்கும் மறுமைக்கும் வெற்றியை தரும் என்று இஸ்லாம் அழகாக நமக்கு போதிக்கிறது. பெருமானார் சொன்னார்கள், இரு துளிகள், இரு துளிகள், அந்த இரு துளிகள் தான் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானவை. ஒன்று, அல்லாஹ்வுடைய பாதையிலே போருக்கு சென்று இரத்தத்தை சிந்தியவர், அந்த இரத்த துளிகள் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானவை. இன்னொன்று பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுத கண்ணீர் துளிகள், அந்த துளிகள் அல்லாஹ்விற்கு மிக மிக பிரியமானவை. அப்படிப்பட்ட பிரியத்தை நாம் அல்லாஹ்விடம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நினைத்த அச்சத்தால் அழ வேண்டும். அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுகிற பொழுது அந்த அழுகைகள் நம்மளை எங்கு கொண்டு சேர்க்கும் என்றால் இம்மையிலும் வெற்றியை தந்துவிடும், நாளை மறுமையிலும் வெற்றியை தந்துவிடும், நரகத்தை விட்டு நாம் காப்பாற்றப்பட்டு சொர்க்கத்திற்குள் நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிற பாக்கியத்தையும் தந்துவிடும். அதனால் அதிகமாக அல்லாஹ்வை நினைத்து அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுகிற மக்களாக வாழ்க்கையில் நாம் என்றைக்கெல்லாம் சந்தோஷத்தை திளை சந்தோஷத்தில் திளைக்கிறோமோ அந்த நேரத்தில் ஒரு கணம் அல்லாஹ்வின் அச்சத்தை ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹ்விற்காக வாழ்கிற மக்களாக நம் அத்தனை மக்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.